உற்சாகமாய் தேவனுக்கென்று காணிக்கை கொடுக்கிறவனிடத்திலே தேவன் பிரியமாயிருக்கிறாராம். எல்லாருமே கொடுப்போம்ல, நம்ம சர்ச்சுக்கு வரும்போது எல்லாரும் ஒரு காணிக்கை போடுவோம். என்ன காணிக்கை பை பக்கத்துல வருது இல்ல, போடாம இருக்க முடியாது. எல்லாரும் பார்ப்பாங்க, ஏதாவது நம்ம போடணும். அதனால எல்லாருமே காணிக்கை போடுகிறோம். நம்ம உற்சாகமாய் போடுகிறோமா கடமைக்காய் போடுகிறோமா என்பதை தேவன் கவனித்துக் கொண்டே இருக்கிறார்.
தேவனுடைய பிள்ளைகளுக்கு கொடுப்பது அதிக விசேஷம்னு சொல்லுது. இந்த வசனத்தெல்லாம் காட்டி எங்களுக்கு கொடு எங்களுக்கு கொடுன்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. மோகன் சிலாசஸ் கேட்காரு, பால் தினகரன் கேட்காரு, இது கேட்காரு. இப்போ இந்த வசனம் வந்து நான் என்ன கேட்கேன்னா, இந்த வசனம் படம் மோகன் சிலாசஸ்க்கு பொருந்தாதா? இந்த வசனம் அப்படின்னா பால் தினகரனுக்கு பொருந்தாதா? அப்படின்னா அவர்களுக்கும் இந்த வசனம் பொருந்தும். காணிக்கையை கொடுன்னு சொல்லி வசனம் தேவனுடைய பிள்ளைகளுக்கு கொடுப்பது அதிக நிச்சயம்னா அந்த வசனம் மோகன் சிலாசஸுக்கும் பொருந்தும், அந்த வசனம் பால் தினகரனுக்கும் பொருந்தும். அப்புறம் அவர்களும் கொடுக்கணும் அல்லவா? இருக்கிற அவர்கள் எப்படி உங்ககிட்ட வந்து நீங்க எனக்கு கொடுங்கன்னு கேட்க முடியும்? கேட்க முடியாதுல்ல. ஏன்னா அந்த வசனம் வந்து ரெண்டு பேருக்கும் பொருந்தும். இப்போ மோகன் சிலாசஸ் உங்ககிட்ட கேட்காருன்னா அந்த மோகன் சிலாசஸ்க்கும் அந்த வசனம் பொருந்தும், உங்களுக்கும் அந்த வசனம் பொருந்தும். கொடுங்கள் மோகன் சிலாசஸ் கொடுக்கணும், நீங்களும் கொடுக்கணும். அப்புறம் ரெண்டு பேரும் மாறி மாறி கொடுத்துக்கிடணும். அப்படிதான் அந்த வசனம் வந்து சொல்லுது. ஆனா அந்த வசனத்தை உங்களுக்கு மட்டும்தான் பொருந்தும், மோகன் சிலாசஸ் ஆகி எனக்கு அந்த வசனம் பொருந்தாது, அதனால நீங்க தான் எனக்கு கொடுக்கணும்னு போதிக்கானா அவன் ஒரு வசனத்தை வேதத்துல இருந்து எடுத்துடுறான். அவன் சபிக்கப்பட்டவன் பைபிள் சொல்லுது. அப்பனா பைபிள் என்ன சொல்லுதுன்னா, நீ ஒருத்தனை நோக்கி காணிக்கை கேட்கனா நீ சபிக்கப்பட்டவன். நான் சொல்லல, பைபிள் சொல்லுது. ஏன்னா அதைத்தான் நம்ம பார்த்தோம், நீங்கள் எல்லாரும் தேவனுடைய பிள்ளைகள். அப்படின்னா உங்களுக்கு சர்வ வல்லமை உள்ளவர் தகப்பனாக இருக்கும்போது நீங்க போய் ஒருத்தன் போய் காணிக்கை கேட்டீங்கன்னா அது பிச்சை எடுக்கிறதுக்கு சமம் தானே. அதான் பைபிள் என்ன சொல்லுது, நீங்க மீனை கேட்டால் உங்களுக்கு பாம்பை கொடுப்பானா, நான் பரமபிதா உங்களுக்கு எல்லாத்தையும் செய்வாருன்னு சொல்றாரு. அத அப்பனா நீங்க ஒரு சேட்டன் நபர்கிட்ட போய் அடுத்த வீடை தட்டி போய் எனக்கு உதவி செய்யு ஒரு தேவனுடைய பிள்ளை போய் கேட்டானா அவன் அவனோட தகப்பனை எந்த நிலையில வச்சிருக்கான்னு பாத்துக்கிறேங்க. அவன் அவன் தகப்பனை எந்த நிலைய அப்பனா ஒரு இந்த மோகன் சிலாஸ் வந்து காணிக்கை கொடு, நீங்க எந்த அளவினால அளக்கிறீர்களோ அந்த அளவினால உங்களுக்கு அளக்கப்படும்ங்கிற வசனம் வந்து மோகன் சிலாசுக்கு மட்டும்தான் பொருந்துமா? இல்ல பால் தினகரன் பயல்களுக்கு மட்டும்தான் பொருந்துமா? அவரும் அதை செய்யணும். நீங்க போய் அவர்கிட்ட கேளுங்க. அப்படின்னா அவன் அவன் அந்த வசனத்தை வச்சு உங்ககிட்ட கேட்கானா அவன் பிச்சை எடுக்கான். நான் சொல்லல, பைபிள் சொல்லுது, பால் தினகரன் பிச்சை எடுக்கான், மோகன் சிலாசஸ் பிச்சை எடுக்கான். எந்த அளவினால நீங்கள் அளக்கிறீர்களோ அந்த அளவினால் அளக்கப்படும்னா நீ அளந்திருக்கிறியா? நீ கொடுத்திருக்கியா அந்த வசனத்தை? நீ அந்த வசனத்தின்படி யாருக்கு கொடுத்திருக்க? எல்லாருக்கும் கொடுக்கணும். உனக்கும் அந்த வசனம் பொருந்தும். அப்படின்னா நீ காணிக்கை கேட்கனா நீ பிச்சை எடுக்க. ஏன்னா பைபிள் என்ன சொல்லுது, நீ தேவனுடைய பிள்ளை, தேவனுடைய பிள்ளையாகும்படி இந்த அந்த புத்திர சுவிகாரத்தின் அந்த அதிகாரத்தை கொடுத்திருக்காரு. அவ்வளவு அதிகாரத்தை வச்சுட்டு நீ போய் பிச்சை எடுத்தனா நீ என்ன மறையுமோ என்ன சொல்ற? என்னுடைய தகப்பன் வந்து ஒரு மோசமான தகப்பன்கிறத காட்டுற. நீ ஒரு வசனத்தை எடுத்து போட்டுடுற.
எவ்வளவு இங்க எவன் எவன் காணிக்கை கேட்கானோ, எவன் எவன் தசம பாகம் கேட்கானோ, அவன் அத்தனை பேரும் பிச்சைக்கார பையா. அவன் அத்தனை பேரும் என்ன சொல்லிட்டு இருக்கான்னா, எனக்கு தகப்பன் கிடையாதுன்னு சொல்லிட்டு இருக்கான். தகப்பன் இல்லாதவன் தான் பிச்சை எடுப்பான். தெருல பிச்சை எடுத்துட்டு இருக்கிறது யாரு? ஒரு நல்ல தகப்பன் இருந்தா அந்த பையனை பிச்சை எடுக்க விடுவானா? தகப்பன் நல்ல தகப்பன் இல்லாதனாலதான் அந்த பிச்சைக்காரர்கள் வந்து ரோட்டில் சுற்றி திரிகிறார்கள். அப்பனா ஒரு பிச்சைக்கார பையன் இந்த மோகன் சிலாசரஸ், இந்த பால் தினகரன் பயல்கள் எல்லாம் பிச்சை எடுக்கானா, இவனுடைய தகப்பன் வந்து பிசாசு. காணிக்கை கேட்க எங்க வந்து உங்க பைபிள் அத்தாரிட்டி கொடுக்கப்பட்டிருக்கு? நீ தேவனுடைய பிள்ளை, தேவனுடைய பிள்ளை போய் காணிக்கை கேட்கலாமா? நீ அப்புறம் தேவனுடைய பிள்ளைன்னா யார்கிட்ட போய் கேட்கணும்? தேவனுடைய பிள்ளை யார்கிட்ட கேட்கணும்? தகப்பன்ட்ட போய் கேட்கணும். உனக்கு எதுவும் கஷ்டமா, உனக்கு பணம் தேவையா? அவர் தான் சொல்லிட்டாரு, நீ மீனை கட்ட பாம்பு, இந்த உலகத்துல உள்ளவனே அதை செய்யும்போது நான் உன்னை செய்ய மாட்டேனாங்காரு. இவ்வளவு இருக்கும்போது நீ காணிக்கனா யார்கிட்ட கேட்கணும்? நீ அவர்கிட்ட பிதாட்ட கேட்கணும், ஏன்னா இவ்வளவு கஷ்டத்துல இருக்கேன்னு சொல்லி நீ அவர்கிட்ட கேட்கணும். அதனால ஒரு ஊழியக்காரன் வந்து உங்ககிட்ட வந்து எனக்கு இவ்வளவு கூட, எனக்கு அது தா, எனக்கு இது தானா, பிச்சை எடுக்கான். அவனுக்கு கொடுக்காதீங்க. அவனோட தகப்பன் வேற ஒரு தகப்பன், அவனை ஏமாத்துறான். ஏன்னா அந்த வசனம் கொடுங்கள், எந்த அளவினாலும் அளக்கப்படுங்கிற அந்த வசனம் வந்து எல்லாருக்கும் பொருந்தும். அது உங்களுக்கும் பொருந்தும், மோகன்சிக்கும் பொருந்தும், எல்லா திருட்டு பயல்களுக்கும் அது பொருந்தும். அப்புறம் அவன் ஏன் கொடுக்கல? அப்புறம் ஒரு வசனத்தை எடுத்து போட சொல்றானா? அப்படித்தானே பிரதர்? சொல்லுங்க நீங்க. எவ்வளவு ஏமாத்துறாங்க பாருங்க.
இல்ல, எல்லாருமே ராஜாவும் ஆசாரியனும் நம்ம நியமிக்கப்பட்டிருக்கோம்.
வெளிப்படுத்தல் 1:6.
வெளிப்படுத்தின 1:6 எல்லாருமே ராஜாவும் ஆசாரியனாவும் நியமிக்கப்பட்டிருக்கும் பொழுது, ஆசாரியனாக ஒருத்தன் மட்டும் வந்து எனக்கு காணிக்கை கொடு, எனக்கு தசமபாகத்தை கொடு அப்படின்னா, மீண்டும் நாம என்ன பண்றோம்னா அடிமைத்தனத்துக்கு உட்படுத்தப்படுறோம். நம்மளை வெளி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறைஞ்சதே யார் அப்படின்னா ஆசாரியன் தான் அறைஞ்சான். ஏன் அப்படின்னா அதைத்தான் அவர் எதிர்த்து நின்னார். எல்லா விஷயத்துக்கும் அவர் அந்த மனுஷனை அடிமைப்படுத்துற எல்லா விஷயத்துக்கும் அவர் எதிர்த்து நின்னார். ஏன்னா நீ அவன்கிட்ட இருந்து சுதந்திரவாளி ஆகணும். வெறும் ஆவியின்படியான அந்த சுதந்திரம் மட்டும் அல்லாமல் மனுஷரிடத்தில் அடிமைப்படுத்தி வச்சிருக்க எல்லா விஷயத்திலிருந்துமே நம்மளை விடுதலை ஆக்குனார். மீண்டும் போய் நம்ம காணிக்கையின் மூலமாகவும் காணிக்கையை கொண்டு வந்து ஐயா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு பழக்க வழக்கத்துல இருந்து விட்டு வெளியே கொண்டு வந்து நம்மளை உன்னை ஒரு ராஜா மாதிரி மாத்தி வச்சிருக்காரு. நீ போய் எவனுக்கும் எதையும் கொண்டு போய் நிப்பாட்டி நீட்டிட்டு இருக்க வேண்டியதில்லை. அதே மாதிரி நீ அவருடைய பிள்ளையா இருக்கணும், நீ அவன்கிட்ட போய் கையேந்தி நிற்க வேண்டிய அவசியமும் கிடையாது.
நீ போய் காணிக்கை கேட்கணும், நீ பிச்சை எடுக்க, வேற ஒண்ணுமே கிடையாது. நீ காணிக்கை கேட்கனா நீ இயேசு கிறிஸ்துவை அவமானப்படுத்துற. நீ காணிக்கை கேட்கனா நீ இயேசு கிறிஸ்துவ ஃபர்ஸ்ட் உன் தகப்பனை அக்செப்ட் பண்ணல. காணிக்கை என்பது ஊழியத்தை வளர்க்க, சாப்பிட இல்லை. ஆமா, இப்ப பவுல் வந்து காணிக்கையை வாங்கினார், காணிக்கை கொடுக்கவும் செஞ்சாரு. ஆனா அவர் வயிறை வளர்க்கல. அவர் எல்லாத்தையும் வந்து சபையை ஸ்தாபிக்க வந்து செலவு பண்ணிட்டார். அதனாலதான் பவுல் சொல்றாரு, எவனாவது காணிக்கை குறித்து என்கிட்ட ஒரு கேள்வி கேட்க முடியுமா? ஏன்னா நான் ஒரு பைசா கூட எடுக்கல. இப்போ இந்த கள்ள பயல்கள் வந்து யூடியூப்லயே நிறைய பேர் பண்ணிக்கிட்டு இருக்கான். இந்த கள்ள பயல்கள்லாம் அதை சொல்ல முடியுமா? நான் காணிக்கையை எடுக்கல, நான் திங்கிறதுக்காக காணிக்கை எடுக்கல. அந்த ஜான் ஜெபராஜ் ஆடி கார்ல போறான். எங்க எதுல எப்படி அவங்க அந்த ஆடி கார் வந்துச்சு? அவன் இதுல விவசாயம் பண்ணி கொத்து வேலை பார்த்தானா? இல்ல விவசாயம் பண்ணி எதாவது இல்ல பிசினஸ் பண்ணி சம்பாதிச்சானா ஜான் ஜெபராஜா? நீ சொல்லுங்க, ஜான் ஜெபராஜ் எப்படி ஆடி கார் வாங்க முடிஞ்சிச்சு? இயேசு கிறிஸ்து நாமத்தை வீணில வழங்கி ஆடி கார் வாங்கியிருக்கான். இது எங்க பைபிள்ல இருக்கு? அவன் ஒரு பிசாசு, அவனை பின்பற்றி சென்று எல்லாம் பிசாசினுடைய பிள்ளைகள் அது. அதனால பவுல் வந்து என்ன பண்ணாருன்னா, அவர் வேலை செஞ்சாரு, வேலை செஞ்சுதான் சாப்பிட்டாரு தவிர காணிக்கை வாங்கினதை அப்படி கொடுத்துட்டாரு. அவர் ஒண்ணு கூட எடுக்கல. அதனாலதான் சொல்றாரு, நான் அதாவது ஒரு பைசா கூட எடுக்கல. அது மட்டும் இல்லாமல் காணிக்கையை கொடுங்கள்னு பைபிள் சொல்லுது. அந்த வசனம் வந்து எல்லாருக்குமே அது பொருந்தும். ஒருத்தருக்கு பொருந்தும், இன்னொருத்தருக்கு பொருந்தாது கிடையாது. ஏன்னா எல்லாரும் தேவனுடைய பிள்ளைகள். அப்புறம் மோகன் சிலாசஸ் காணிக்கை கொடுன்னு கேட்கக்கூடாது. அவர் கேட்காருன்னா அவர் அந்த வசனத்தை தப்பா பயன்படுத்துறாரு. உங்களுக்குலாம் அந்த வசனம் கிடையாது அப்படின்னு தப்பா பயன்படுத்துறாரு. அப்படின்னா அவர் கடவுளே தவறாக சுட்டி இது பண்ணிக்கிறார். அவங்க அத்தனை பேரும் ஆக்கினைக்குள்ளாக சொல்லுவாங்க அவங்க மனம் திரும்பாத பட்சத்தில். இந்த நார்மலா கிழிஞ்சு சட்டை போட்டு பிச்சை எடுக்கிறத விட இது மோசமான பிச்சை. அந்த நிலைக்கு கடவுள் தள்ளிட்டாரு. அப்படிதான் நம்ம பைபிள் சொல்லுது. அவர்கள் அநீதிக்கு நேராக அவர் தள்ளிட்டாரு, அவர்கள் ஆக்கினைக்கு நேராக தள்ளிட்டாரு. இவெல்லாம் கோட்டு ஷர்ட் போட்டு பிச்சை எடுக்கிற பிச்சைக்கார பயல்கள் இது. அப்படிதான் பிரதர்.
ஏன் அவர் அந்த அப்படி சொல்றாருன்னா, அவர் பயத்துல இருக்கிறாரு. வசனத்துல வந்து உனக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை மகிமைப்படுத்தி சொல்லும் போது உனக்கு பயமா இருக்கு, எங்களை பார்த்தா பயமா இருக்கு அப்படின்னா நீ ஏற்கனவே பயந்து போயிருக்கன்னு அர்த்தம். உன்னை வெளியில பயத்தை விட்டு வெளியே கொண்டு வர்றதுக்காக தான் பேசிக்கிட்டு இருக்கு இவ்வளவு வசனங்களும், பாவத்திலிருந்து வெளியே கொண்டு வர்றதுக்காகவும்.
அதனால எந்த வசனமும் தெய்வத்துக்கு வந்து இருபுறமும் கருக்குள்ள பட்டயம். ஒரு இடத்துல காணிக்கையை கொடுங்கள், தேவனுடைய பிள்ளைகளுக்கு காணிக்கையை கொடுங்கள், காணிக்கை கொடுப்பது விசேஷமா இருக்குன்னா அது இருபுறமும் கருக்குள்ள பட்டயம். அதை வாசிக்கிறது எல்லாருக்குமே அது பொருந்தும். வாசிக்கிற உங்களுக்கு மட்டும் பொருந்தும். நம்ம பிச்சைக்கார பயல்கள், இந்த மோகன்சி, இந்த பால் தினகரங்களாம் அது பொருந்தாதா? எந்த அதிகாரத்தோட நீ தசம பாகம் கேட்க? நீ கடவுளோட நாமத்தினால நான் உன்கிட்ட கேட்க, உன் யார் வந்து உனக்கு தசம பாகம் கேட்க அதிகாரம் கொடுத்தது? உனக்கு யாரு காணிக்கை கேட்க அதிகாரம் கொடுத்தது? நீ காணிக்கையும் தசம பாகம் கேட்கறா, நீ பிச்சைக்கார பையா. நீ காணிக்கையும் தசம பாகம் கேட்கனா நீ தேவன் உன் தகப்பன் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்க. நீ தகப்பனை கேவலப்படுத்துற, நீ இயேசு கிறிஸ்து நாமத்தையே கேவலப்படுத்துற. பைபிள் அதான் தெளிவா சொல்லுது.
ஃபரூக், உங்களையும் தான் பைபிள் வந்து ப்ராஃபட்னு சொல்லுது. நீங்க ஏன் முகமது நபியை ப்ராஃபட்னு சொல்லிட்டு இருக்கீங்க? உங்களையே பைபிள் ப்ராஃபட் தான் சொல்லிக்கிட்டு இருக்கு. ஆஃப்டர் ஜீசஸ், ஆஃப்டர் ஜீசஸ் நானும் ப்ராஃபட் தான், நீங்களும் ப்ராஃபட் தான். அவரோட நாமத்தை எவெல்லாம் அறிவிக்கிறானோ, அவரோட நாமத்தை எவெல்லாம் மகிமைப்பட எல்லாருமே ப்ராஃபட் தான். நீங்க ஏன் முகமது நபியை பிடிச்சி ப்ராஃபட் தொங்கிக்கிட்டே இருக்கீங்க?
எல்லாருமே வந்து ப்ராஃபட் தான்.
கிறிஸ்துவினுடைய ரத்தத்தை விசுவாசிக்கிறதுக்கு அவருடைய நாமத்தினால விடுதலை இருக்குன்னு சொல்ற எல்லாருமே ப்ராஃபட் தான். அவருடைய அவருடைய பிள்ளைகள் அத்தனை பேரும் ப்ராஃபட் தான்.
பிள்ளைகள், அவர் பிள்ளைகள் எத்தனை பேர்? அத்தனை பேரும் ப்ராஃபட் தான்.
அவங்க எல்லாருமே அவருடைய நாமத்தை அறிவிப்பாங்க, அவருடைய ரத்தத்தில் உள்ள அந்த மகிமையை அறிவிப்பாங்க. அந்த அவரை குறித்து அறிவிக்கிற எல்லாருமே ப்ராஃபட் தான். நீங்க ஏன் நீ முகமது நபி ப்ராஃபட் சொல்லிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு இயேசுவை பத்தி தெரியல அப்படின்னா உங்க அடையாளத்தை நீங்க மறந்துட்டீங்க. அவரை ப்ராஃபட்னு சொல்லி உங்க அடையாளத்தை நீங்க மறந்துட்டீங்க. நீங்க யாரு சொல்லுங்க அப்ப? நீங்க யாரு? ப்ராஃபட் நபி, நான் முகமது நபி ப்ராஃபட் இருக்கட்டும், நீங்க யாரு சொல்லுங்க?
வந்து ஊழியத்தை எப்படி வளர்ப்பது? காணிக்கை ஊழியத்துக்கு பயன்படுத்தினால் நல்லா இருக்குமே. அப்போ ஊழியத்தை எப்படி வளர்ப்பது?
அவர் காணிக்க வாங்கினா தான் ஊழிய வளர்க்க முடியும்னு சொல்றாரு.
முதல்ல ஊழியம்னா என்னது? நம்ம வயிறை வளர்க்குறது வந்து ஊழியம் கிடையாது. அப்புறம் ஊழியனால என்னதுன்னா, ஏழைகளுக்கு கொடுக்கறது தான் ஊழியம். ஏழைகளுக்கு போய் சுவிசேஷத்தை அறிவித்து அவங்க கஷ்டத்துல இருக்கிற ஜனங்களுக்கு போய் கொடுக்கறது தான் வந்து ஊழியமே. அப்படின்னா அதுக்கு தான் காணிக்கையை பயன்படுத்த தருமே. நம்ம வயிறை வளர்க்கறதுக்கும், நம்ம வீடை வளர்க்கறதுக்கும், நம்ம கோபுரத்தை வளர்க்கறதுக்கும், நம்மளுடைய சொகுசு வாழ்க்கையை வளர்க்கறதுக்கும் எதுக்கு?
எபிரேயர் 7:2. இவனுக்கு ஆபிரகாம் எல்லாவற்றிலும் தசமபாகம் கொடுத்தான். யாருக்கு கொடுத்தான்? இதற்கு சாலோமின் ராஜாவும் உன்னதமான தேவனுடைய ஆசாரியனுமாயிருந்தான். ராஜாக்களை முறியடித்து வந்த ஆபிரகாமுக்கு இவன் எதிர்கொண்டு போய் அவனை ஆசீர்வதித்தான். சரி, இவனுக்கு ஆபிரகாம் எல்லாவற்றிலும் தசமபாகம் கொடுத்தான். நீ எத்தனை ராஜா போய் முறியடிச்சுட்டு வந்த சொல்லு? மெல்கிசேதேக் ராஜாவுக்கு அவன் கொடுத்தான். சரி, அவன் எப்படி இருந்தான்? அவன் உன்னதமான தேவனுடைய ஆசாரியன் அப்படின்னு இருந்தான். நீங்க ஆசாரியனா? இப்ப நீங்க மட்டும் ஆசாரியன், அப்ப நான் மெல்கிசேதேக் கிடையாதா? நான் உங்களுக்கு வந்து காணி கொடுக்கணும்னா சரி நீங்க மெல்கிசேதேக், அப்ப நான் மெல்கிசேதேக் கிடையாதா? அப்ப நீங்க எனக்கு கொடுப்பீங்களா? நான் உங்களுக்கு கொடுக்குறேன், அப்ப நீங்க எனக்கு கொடுக்கணுங்களா? ஆனா நீங்க உங்களுக்கு மட்டும் கொடுக்கணும்னு சொல்றீங்க. ரெண்டாவது வசனத்தை கோட் பண்றீங்க, முதல் வசனத்தை ஏன் கோட் பண்ண மாட்டேன்றீங்க?
இல்ல அதான் இப்ப பிரச்சனை வந்து என்னன்னா, இப்ப பிரச்சனை வந்து என்னன்னா, இப்ப நான் ஆசாரியன்னு சொல்றது தப்பு கிடையாது, நீங்க ஆசாரியன்னு சொல்றது தப்பு கிடையாது. நான் மட்டும் தான் ஆசாரியன், நீ விசுவாசின்னு சொல்றதுதான் தப்பு. அதான் பைபிள் வந்து சொல்லிட்டு இருக்கு. நீங்க வந்து மெல்கிசேதேக்கின் முறைப்படி ஆசாரியன்னா ஆரோன் பிரதான ஆசாரியரா இருந்தா, எபிரேயர் அடுத்த வசனத்துல வாசிச்சு பாருங்க. எபிரேயர் ஃபுல் அதிகாரத்தை வாசிங்க. அங்க அடுத்தது என்ன சொல்ல வர்றாரு? ஆரோன் பிரதான ஆசாரியரா இருந்தார். மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி இப்போ நமக்கு யார் பிரதான ஆசாரியர்னா இயேசு கிறிஸ்து நமக்கு பிரதான ஆசாரியர் ஆயிட்டாருன்னு சொல்றாரு. ஆனா பைபிள் அவன் என்ன சொல்லுதுன்னா, அவர் தான் நம்மளுடைய தகப்பன், அவர் தான் நம்மளுடைய பிரதான ஆசாரியர், அவர் தான் நம்மளுடைய ப்ராஃபட், அவர் தான் நம்ம எல்லாமுக்கும் எல்லாம். அவர் தான் நமக்கு பிரதான ஆசாரியர் இருக்கும்போது யார் ஆசாரியன்? அவருடைய பிள்ளைகள் எல்லாருமே ஆசாரியன். அதுதான் வெளிப்படுத்தல் 1:6 கூறுகிறது, நீங்களே ஆசாரியர்களும் ராஜாக்களுமா இருக்கிறீர்கள். வசனமே டைரக்டா சொல்லுது.
நீங்க வந்துட்டு அவர் இவருக்கு கொடுத்தாருன்னா எவர் அவருக்கு கொடுத்தாரு, நீங்களே இப்ப ஆசாரியர், எல்லாருமே ஆசாரியர் இருக்கும்போது அந்த எல்லா காணிக்கை கொடுக்கணுங்கிற வசனம் வந்து எல்லாருக்கும் அது பொருந்தும். அது மோகன்சிக்கும் பொருந்தும். மோகன்சிக்கு மீட்டிங்குக்கு போற அத்தனை பேரும் மோகன்சி நடுவுல எந்திரிச்சு கேளுங்க. கடவுள் உங்களுக்கு அத்தாரிட்டியை கொடுத்திருக்காரு, நீங்க தேவனுடைய பிள்ளை. மோகன்சியை நோக்கி கேளுங்க, நீர் இவ்வளவு சொத்து வச்சிருக்கீரு, அவ்வளவு ஏழைகளுக்கு விசுவாசிகளை ஏழைகளுக்கு அவரது பகிர்ந்து கொடு அப்படின்னு நீங்க மோகன்சியை நோக்கி கேளுங்க. பால் தினகரனை நோக்கி கேளுங்க. அக்கா ஆவடியை நோக்கி கேளுங்க. அவன் கோபுரம் கோபுரம் கட்டுறதுக்கா காணிக்கை நீங்க கொடுத்துட்டு இருக்கணும். அவன்கிட்ட போய் கேளுங்க, காணிக்கை விசுவாச குடும்பத்தாருக்கு கொடுக்கணும். நீ உன் சொகுசு வாழ்க்கையில ஏழை விசுவாசிகள் உங்ககிட்ட இருக்காங்க, அவ்வளத்தையும் எனக்கு கொடு, போய் கேளுங்க. அதான் பைபிள் சொல்லுது, நீ கேட்கணும். காணிக்கை கொடுங்கிறது அது உங்களுக்கும் பொருந்தும். அவன் உங்களை அடிமையா வச்சு ஏமாத்தி உங்ககிட்ட இருந்து காணிக்கை வாங்கி அவன் கோபுரம் கோபுரமா கட்டிக்கிட்டு அவன் பிள்ளையும் அவன் இதுவும் நல்லா ஆடிக்கார்லையும் சொகுசு வாழ்க்கையும் வாழ்ந்துகிட்டு அவனை நல்லா சிங்காரிச்சுக்கிட்டு ஃபாரின் ஃபாரினா சுத்திக்கிட்டு இருக்கான். நீங்க வந்து இங்க பெருக்குமாற வச்சு பெருக்கிக்கிட்டு கோழி பண்ணையும் அதையும் சுத்தம் பண்ணிக்கிட்டு விவசாயத்துல வெயில நின்று கஷ்டப்பட்டு பாடுபட்டு இருக்கீங்க. உங்க ரத்தத்தை உறிஞ்சி அந்த நாய் சொகுசு வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கு. அந்த நாயை நோக்கி நீங்க கேள்வி கேளுங்க. அதைத்தான் பவுல் சொல்றார், நாய்களுக்கு எச்சரிக்கையா இருங்கள். நான் சொல்லல, பைபிள் சொல்லுது. அந்த ஓநாய், அந்த ஓநாய்களை நோக்கி நீங்க கேள்வி கேளுங்க, அப்பதான் அந்த ஓநாய் விழுந்து போகும்.